ஏய் ஆக்கங்க டக்குவா மாப்பிள்ளையில, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம nellaivelu social media. நண்பர்கள், இன்றைக்கி நாம் வீட்டில் யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கப்புள்ஸ் pilotpavi. Pilot பவின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும். கணவன் மனைவிக்குள்ளே சண்டை போட்டு கிடப்பாங்க, காமெடியாக செம்மையாக இருக்கும், ரியாலிட்டியாக பண்ணுவாங்க, எல்லாருக்குமே தெரியும். நான் அவங்களோட தீவிர ஒரு ரசிகன். அந்த தங்கச்சிமாவுக்கு தான் இந்த பதிவு, pilotpavi தங்கச்சி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தங்கச்சிமா, உங்களுக்கு வந்து ஒரு ஒரு புகார் ஒன்று வந்துட்டுருக்கு உங்கள் மேலே. ஒரு எல்லாருமே வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க உங்களை பற்றி. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் சரியில்லை, கொஞ்சம் ஆபாசமாக போடுறீங்க அப்படி இப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அதான் எதுங்க ஆபாசம், எது ஆபாசம்? தங்கச்சிம்மா ஒரு மாடல் ட்ரெஸ் போட்டிருக்காங்க, அதே நேரம் சேரீ கட்டி வீடியோ போட்டுட்ருக்காங்க. ஒரு குடும்பத்து பொண்ணு, ஆபாசம் எதுவும் போடலைங்க. ஏங்க லைட்டாக கொஞ்சம் விலகி இருக்க சேலை அதுதானே, அதை நீங்கள் உடனே வந்து வீடியோ போடுறீங்க, அவங்கள வந்து அகைன்ஸ்டாக பேசுகிறீங்க. அப்படி வந்து பேசாதீங்க. ஒரு குடும்பத்து பிள்ளை, அது நம்ம திருநெல்வேலி பக்கத்தில் இருக்க பிள்ளை, புருஷன் ரெண்டு பேரும் அழகாக போட்டுக்கிட்டு இருக்கும்போது அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தமிழ்நாட்டு பெண்கள் வந்து மேக்ஸிமம் அந்த மாதிரிலாம் யாரும் தப்பாக தவறாக வீடியோ போட மாட்டாங்க. அவங்கள பற்றி இது வரைக்கும் எந்த தப்பு தவறு வந்ததே கிடையாது. தங்கச்சி அந்த மாதிரி வீடியோ போட மாட்டாங்க. அவர் கணவரும் அவரும் வந்து இந்த மாதிரி போட விட மாட்டாங்க அந்த மாதிரிலாம் ஒரு காலமும். அதனால் வந்து நாட்டில் எத்தனையோ தப்பு தவறு நடக்குங்க. சோசியல் மீடியாவில் ஏங்க லைட்டாக துணி விலகுக்கு இந்த மாதிரி போடுதில்ல, அப்படி பார்த்தா சோசியல் மீடியா இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் பார்த்தா ஒன்றுமே இல்லாமல் அரை குறையாக முழு முண்டமாக நின்றுக்கிட்டு வீடியோ போடுதாங்க, அவுத்து போட்டு ஆடிக்கிட்டு. அதெல்லாம் என்னங்க சொல்கிறது? முதல்ல அவங்கள திருத்துங்க, அதுக்கப்புறம் இவங்க நீங்கள் வந்து பேசுங்க, சரியா? அதனால் பைலட் பீமா, அதாவது இந்த மாதிரி உங்களை பேசுகிறாங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு வழிவகை பண்ணிடாதீங்க. நீங்கள் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போடுறத கொஞ்சம் மாற்றி கொஞ்சம் டீசெண்டாக போடுங்க, அழகான முறையில் சேரீ கட்டி அழகாக ஜம்முன்னு பண்ணுங்கள் தங்கச்சிம்மா கண்டிப்பாக. ஏன்னா நான் உங்களோட தீவிர ஃபேன் வேறு, உங்களுக்கு நிறைய தீவிர ஃபேன்ஸ் இருக்காங்க, எல்லாத்துலேயும் இருக்காங்க, மீடியா ஃபுல்லாக எல்லாத்துலேயும் இருக்காங்க. அதனால் கொஞ்சம் அந்த ஆடைகளில் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். யாரும் நம்மளை குறை சொல்லாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. ரைட், ஏதாவது தவறாக ஏதாவது இருந்தால் மன்னிச்சுக்கோங்க நண்பர்களே. உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி அந்த பெல்லை அமைக்கிறேங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.